கலைமகள் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி.
உங்களுக்கான உங்களாலையும் கண்டிப்பாக முடியும். அதாவது இந்த group four இங்கே போனால் தான் கிளியர் பண்ண முடியுங்கிற இதே கிடையாது. இங்கே இல்லைங்க, நீங்கள் வந்து ஒரு தனித்த காட்டுக்குள்ளே இருந்து நீங்கள் இங்கே மட்டுமே இது பண்ணால் கூட பாஸ் பண்ணலாம். ஒரு இன்ஸ்டியூட்டோடைய மாயை. ஒரு சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, இந்த இன்ஸ்டியூட்டில் மட்டும்தான் படிக்கணும், இங்கே படித்தா தான் இந்த எக்ஸாம் கிளியர் ஆகும், இங்கே படித்தா தான் இந்த எக்ஸாம் கிளியர் ஆகும். அதில் எனக்கு பெருசாக நம்பிக்கை கிடையாது. இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணுறதுக்கு நமக்கு என்ன தேவை, அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு மட்டும் பாருங்கள். நம்மளுடைய இங்கே இருக்கோம், நமக்கு அந்த சோர்ஸ் இல்லைன்றதை நினச்சி கவலைப்படாதீங்க. நமக்கான நாலேஜ் நம்ம வளர்த்துக்கிட்டோம்னாலே நம்ம எக்ஸாம் கண்டிப்பாக கிளியர் ஆகும். நம்ம இங்கே தான் படிக்கணும், இங்கே இது பண்ணால் தான் அப்படின்ற இதெல்லாம் வந்து ஒரு மொத்தமான ஒரு மித்தான். அது வந்து எதுவுமே வந்து என்ன கிடையாது, உண்மை கிடையாது. எங்கே இருந்தாலும் நல்லா படித்தா நம்ம கிளியர் பண்ணலாம். அதுக்கு நானும் ஒரு எக்ஸாம்பிள். வீட்டிலேருந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம், அப்போ என்ன ஒன்று வெறும் ஸ்கூல் புக்கு மட்டும் படிச்சுட்டு இது பண்ணுறதா போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்கூல் புக் படிங்க, அதோடு சேர்த்து ப்ரீவியஸ் இயர் கொஷினை ஜெராக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அகாடமி இருக்குது இல்லைங்களா, அது வந்து ஆன்லைன் இதுதான், அது ஃபுல்லாமே ஃப்ரீ தான் இது பண்ணுறாங்க. அவங்க வந்து குரூப் ஃபோருக்கு இது பண்ணுறாங்க, குரூப் டூ மெயின்ஸுக்கு இது பண்ணுறாங்க. குரூப் நம்ம வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம், நம்ம என்ன பண்ணிக்கிறோம், அவங்கள நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம்.
கலைமகள் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, காட்டுமன்னார்கோயில்.
யூத் பேப்பரின் இனிய வணக்கம்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you.
Youth paper நேயர் அனைவருக்கும் என் வணக்கம். என் பெயர் சி பாலமுருகன். நான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் ஸ்டேட் ஃபஸ்ட் எடுத்திருக்கேன். group four கிளியர் பண்ணால் வந்து இப்போ இந்த இன்ஸ்டியூட்டில் போய் சேர்ந்தால் தான் இது பண்ண முடியும், இல்லை இங்கே டெஸ்ட் பேட்ச் படித்தா தான், இல்லை இங்கே ரெகுலர் போனால் மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு இதே கிடையாது. இதெல்லாமே வந்து பியூரான ஒரு மெத் தான். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச அளவுலேயே வந்து நான் கவுன்சிலிங் போகும்போது ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ். நான் அந்த விருதாச்சலம் பகுதி, அப்புறம் இந்த ஆல்ரெடி இந்த சுற்றி எங்கள் லோக்கல்லேயே மட்டும் என்ன பண்ணிட்டேன், இப்படியே இது பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு இங்கே உள்ளவங்க அவங்களோட மென்டாலிட்டி, ஏன்னா இப்போ நம்ம வந்து எந்த வட்டத்துக்குள்ளே இருக்கோமோ அதை மாதிரி மட்டும்தானே நமக்கு இருக்கும். இது இது மாதிரி தான், தவளை மாதிரி தான். அது ஒரு கிணத்துக்குள்ளே இருந்து இந்த கிணறு தான் உலகம், இவ்வளோ தான் அப்படின்ற மென்டாலிட்டியில் இருக்கும். அது வெளியே வந்து பார்த்தா தெரியும் இது இல்லை உலகம், இன்னும் ஒரு பெரிய இது இருக்குன்னு நினைப்பாங்க இல்லையா. அந்த மாதிரி நான் வந்து இங்கே இருக்கிறவங்க இப்படி தான் எல்லா ஸ்டூடெண்ட்டும் இருப்பாங்க அப்படின்ற மென்டாலிட்டியில் நான் இருந்தேன். கவுன்சிலிங் போகும்போது பார்க்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் டே கவுன்சிலிங் ஒரு நான் ஐநூறு பேர் இது பண்ணுறாங்க அப்படின்னா, அதில் நான் என்னோட இன்ட்ராக்ட் பண்ணவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு நூறு பேர் இருந்திருப்பாங்க. அந்த நூறு பேரில் என்ன பண்ணாங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது பேராச்சும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வீட்டிலே இருந்து படித்தேன், நான் எங்கேயும் இன்ஸ்டியூட்லாம் இது பண்ணலைங்க, நான் வந்து வீட்டிலேருந்து தான் படித்தேன், நான் இந்த group four இது பண்ணுறேங்க, எனக்கு group two மே ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணேன், நான் மெயின்ஸ் படிச்சுக்கிட்டு இருக்கேன், குரூப் ஒன்மே நான் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணிட்டு மெயின்ஸ் இது பண்ணிருக்கேன் அப்படின்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா அந்த ஒரு பெரிய இதே மித்தை வந்து உடைக்கிறாங்க இல்லையா. இப்போ என்னென்னா இங்கே போனால் தான் பாஸ் பண்ணலாம், இல்லை இங்கே படித்தா தான் இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணுவோம். எனக்குமே அது ஒரு பெரிய இது. நான் என்னோட இதில் நினச்சிக்கிறது ஒன்றே ஒன்று தான். நான் விருதாச்சலத்தை தான் எங்கள் அப்பா வந்து ஃபஸ்ட்டு நான் படிக்கிறேன்னு சொன்னோன்னே, இல்லைப்பா நீ சென்னை போய் படி, நான் வேணா இது பண்ணுறேன்னு சொன்னார். நான் அவர் சொன்னது, இல்லை நான் விருதாச்சலத்துலேருந்து இருந்து படிக்கிறேன் அப்படின்னா படிக்க அந்த டே ஒன்ல எனக்கு இந்த இலக்கெல்லாம் கிடையாது. அடுத்து நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நாள் எனக்கு ஒன்று தோணுச்சு, அது என்ன வந்து இங்கே போய் படித்தா தான் பாஸ் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. இல்லை அதெல்லாம் கிடையாது, எங்கே இருந்தாலும் நம்ம படித்தா நம்ம பாஸ் பண்ணலாம், நம்ம நல்ல வேலைக்கு போகலான்றதை நம்ம ப்ரூவ் பண்ணணும். நம்ம வந்து நான் அதே போல் வந்து பெருசாக ஒரு எக்ஸ்ப்ரெசிவான டைப் கிடையாது. இதெல்லாம் வந்து இதை நான் பண்ண போகிறேன் இது பண்ண போகிறேன்லாம் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன். நம்ம செயல் சொல்லட்டும் அப்படின்ற மாதிரி நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனசில் நினச்சிட்டு பண்ணுறேன். நான் நினச்சிக்கிறது ஒன்றே ஒன்று தான், இன்னும் நம்ம இப்போ இந்த விருதாச்சலத்தில் இருந்து படிக்கிறோம். விருதாச்சலம் மாதிரி விருதாச்சலத்தை விட இன்னும் ஒரு ரூரலான இடம் இருக்கும் இல்லையா, அங்கே இருந்தாலும் ஒருத்தன் படித்தா நல்ல வேலைக்கு வரலாம், நல்ல எக்ஸாம் கிளியர் பண்ணலாம் ஈஸியாக அப்படிங்கிற எண்ணம் அவனுக்கு வரணும்னா நம்ம இது மாதிரியான ஒரு இடத்துல இருந்து நம்ம என்ன பண்ணணும், எக்ஸாமை கிளியர் பண்ணணும். என்னை பார்த்து இன்னொரு பத்து பேர் ஓகே இங்கே இருந்து படித்தாலும் என்ன பண்ணலாம், வேலைக்கு வரலாம். எந்த இடத்துல இருந்தாலும் நம்ம இதை விட குக்கிராமத்தில் இருந்தாலும் என்ன பண்ணலாம், கண்டிப்பாக படித்தா வேலைக்கு வரலாங்கிற எண்ணம் வரணும். அதுக்கு நம்ம ஒரு இதாக இருக்கணும்னு நினச்சேன். அது எனக்கு இந்த ரிசல்ட் வந்ததில் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமே அது ஒன்று தான். ஏன்னா நம்ம பிறந்த ஊருக்கு பேர் பெருமை சேர்க்கறத விட பெரிய விஷயம் நமக்கு என்ன இருக்குது. விருதாச்சலன்றது வந்து பழமொழிநாதர் கோயிலுக்கு அடுத்து இது பண்ணுறாங்கன்னா ஓகே, இப்போ நிறைய பேர் அந்த ஊரை பற்றி இது பண்ணுறாங்க, இந்த பையன் இங்கேருந்து இது பண்ணுறாங்களா. இப்போ நேற்று கூட நான் வந்து ஒரு ஆர்ஐ இது பண்ணேன். அந்த ஆர்ஐ வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது, சார் இந்த மாதிரி நான் பாலமுருகன் சார், நான் இங்கே தான் இது பண்ணேன், ஸ்டேட் ஃபஸ்ட் கடந்ததில் எடுத்தேன் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தம்பி, நீ நீ வந்து இந்த மாதிரி ஒரு லோக்கலில் இருந்து நீ எடுத்துருக்க எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கா காமன் நேரம் அவங்க வந்து ரொம்ப அவங்க ரொம்ப மனம் உருகி இது பண்ணுறாங்க. நம்ம ஊரில் நம்ம லோக்கலில் இப்படி ஒரு பையன் இருந்து இந்த ரூரலில் இருந்து நீ படிச்சு இது பண்ணுறீங்களப்பா அப்படின்னு சொல்லி பண்ணுறாங்க. அப்போது அதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கே இருந்தாலும் நம்ம இது பண்ணலாம். என்ன நம்மளுடைய சோர்ஸ் என்ன, நமக்கு அந்த ஸ்கூல் புக்கு தான். அந்த ஸ்கூல் புக்கும் அதை படிக்கிறதுக்கான டைமும் அதை படிக்கிறதுக்கு சரியான ஒரு அணுகுமுறை, அதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம உட்காந்துருவோம். உட்காந்துட்டு என்ன பண்ணுவோம், படிக்கிறோம். படிக்கும்போது குடும்ப கஷ்டத்தை இது பண்ணுவாங்க, இல்லை வேறு ஏதாவது திங்க் பண்ணுவாங்க, இங்கே என்ன என்ன நடந்துகிட்ருக்கும், வீட்டில் என்ன பண்ணுவாங்க, அந்த மாதிரியான சிந்தனை பண்ணுவோம். அதை நம்ம முழுசாக அவாய்ட் பண்ணிவிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம படிப்பு, ஓகே நம்ம இங்கே படிக்கணும்னு இது பண்ணிட்டோம், இந்த வேலை நம்ம போகணும்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா இங்கே இல்லைங்க, நீங்கள் வந்து ஒரு தனித்த காட்டுக்குள்ளே இருந்து நீங்கள் நீங்கள் மட்டுமே இது பண்ணால் கூட பாஸ் பண்ணலாம். ஏன்னா இப்போ ஒரு இன்சிடென்ட் கூட நடந்துச்சு இல்லையா, ஒரு பொண்ணு நீட் எக்ஸாம் கிளியர் பண்ணுறதுக்கு அவங்க ஏரியாலே என்ன பண்ணல, கரண்ட் வசதியே கிடையாது. ஆனால் என்ன பண்ணிருக்காங்க, அந்த பொண்ணு நீட் எக்ஸாம் கிளியர் பண்ணதுக்கப்புறம் அவங்க தேடி வந்து கவர்மெண்ட்டில் என்ன பண்ணுறாங்க, அவங்க முழு ஸ்ட்ரீட்டுக்குமே என்ன பண்ணுறாங்கன்னா ஸ்ட்ரீட் லேம்ப் இது பண்ணுறாங்க, எல்லா வீடுகளுக்கும் வந்து என்ன பண்ணுறாங்க, கரண்ட் இது பண்ணுறாங்க. அப்போது ஒரு கரண்ட் இல்லாத ஒரு இடத்துல உட்காந்து அந்த பொண்ணு படித்து நீட் எக்ஸாம் கிளியர் பண்ணி இது பண்ணுது. அப்போ நமக்கு என்ன இதாக இருக்குது, நமக்கு வந்து இதில் சொல்கிற மாதிரி ஸ்டீ அப்போ அந்த காலத்தில் வந்து நான் வந்து தெருவிளக்கில் உட்காந்து படித்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, நமக்கு இப்போ தெருவிளக்கில் எல்லா வீட்லேயும் விளக்கு இருக்குது, கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க தனியாக வீடு இது பண்ணுறாங்க. அப்போ அந்த மாதிரியான நல்ல எவல்யூஷன் ஆகிடுச்சு. இப்போவும் நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா நம்ம வந்து எல்லாத்துக்குமே செய்யாததுக்கு ஒரு காரணத்தை தேடுறோம். அந்த காரணத்தை தேடுறதுக்கு பதிலாக செய்கிறதுக்கு நமக்கு என்ன தேவைன்னு தேடணும்னாலே நம்ம கண்டிப்பாக என்ன பண்ணிடலாம், அந்த விஷயத்தில் நம்ம வந்து சக்ஸஸ் ஆகிடலாம். அதே போல் குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய முழு இது வந்து அந்த சிலபஸ் தான். சிலபஸை எப்படி நம்ம க கவர் பண்ணுறோம், அதுக்கு தேவையான சோர்ஸ் என்ன, school books, school books, previous year question, இது ரெண்டும் தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த ரெண்டு விஷயத்தை வச்சுக்கிட்டு நம்ம கரெக்டாக ப நம்ம அதுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிக்க ஆரம்பித்தோன்னு பார்த்தீங்கன்னா எங்கே இருந்தாலும் நம்ம என்ன பண்ணலாம், ஈஸியாக கிளியர் பண்ணலாம். நிறைய பேர் இப்போ ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பாங்க, இல்லை வந்து ஜென்ஸ்லேயே வந்து முப்பது வயசுக்கு மேலே படிக்க ஆரம்பிக்கிறவங்க இருப்பாங்க. ஏன்னா ஒரு ப்ரைவேட்டில் ஒரு வேலைக்கு போயிருப்பாங்க, ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பளத்தை ஓட்டிக்கிட்டு. அப்புறம் ரொம்ப கஷ்டமானது அதுதான். ஒரு பேச்சுலர்னாலே இந்த காலத்தில் என்ன பண்ண முடியல, ஒரு பத்தாயிரத்தை வாங்கிட்டு ஒரு சென்னையிலேயோ ஒரு டவுன்லேயே இருந்து வாழ்க்கை நடத்த முடியல. ஆனால் அந்த பத்தாயிரம் பதினஞ்சாயிரத்தில் ஒரு குடும்பத்தை நடத்திட்டு பசங்க ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது அந்த மாதிரி இருந்துக்கிட்டு இந்த மாதிரியான கஷ்டத்துல இருந்து என்ன பண்ணுறாங்க, அவங்களால என்ன பண்ண முடியாது, பெருசாக போயிட்டு ஒரு இன்ஸ்டியூட்டில் காசு கட்டியும் படிக்கவும் முடியாது.
அதுக்குன்னு தனியாக ஃபுல் டைமாக அதையுமே இது பண்ண முடியாது. ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, பகலில் ஒரு வேலைக்கு போகிறது, நைட்டில் படிக்கிறது, அந்த மாதிரி பண்ணுவாங்க. அப்போ அவங்களுக்குலாம் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கான உங்களாலையும் கண்டிப்பாக முடியும். அதாவது இந்த group four இங்கே போனால் தான் உங்களுக்கு கிளியர் பண்ண முடியுங்கிற இதே கிடையாது. இப்போலாம் வந்து யார் வேணாலும் கிளியர் பண்ணலாம், எப்படி வேணாலும் கிளியர் பண்ணலாம். நல்லா படிச்சிருக்கோம், நமக்கு நாலேஜ் இருக்குது அப்படின்னா நம்ம ஈஸியாக கிளியர் பண்ணலாம். அப்போ நம்ம பண்ணக்கூடிய ஒன்றே ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புக்ஸை வாங்கிடணும். புக்ஸை வாங்கி நம்ம என்ன பண்ணணும், நம்ம அதுக்கான டைமை ஸ்பெண்ட் பண்ணி நல்லா அது ஒரு ஒரு சப்ஜெக்டோட நாலேஜ் என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக கிளியர் பண்ணலாம். என் கூட ஒரு அக்கா பண்ணாங்க. அவங்க வந்து ஹஸ்பண்ட் இறந்தாங்க, கை குழந்தை, ஒரு ரெண்டு வயசு கை குழந்தை. அந்த கை குழந்தை வச்சுட்டு தான் படிச்சு பண்ணாங்க. அவங்களுமே இப்போ இந்த குரூப் ஃபோரில் கிளியர் பண்ணி பண்ணாங்க. திரும்ப டூ இயரில் கிளியர் பண்ணி வேலைக்கு போயிருக்காங்க. அதாவது மார்க் லிஸ்ட்டில் அவங்க சாரி சிவி லிஸ்ட்டில் அவங்க நேம் வந்திருக்கு. அப்போது அந்த மாதிரியான இதில் இருக்காங்க. இவங்க பெருசாக அதுக்கே வந்து அவங்க வந்து இன்ஸ்டியூட் பெருசாக வரவே மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களால இது பண்ண முடியாது. அவங்களால வீட்டில் உட்காந்து தான் இது பண்ணுறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன பண்ணுவாங்க, வீட்டில் உட்காந்து படிப்பாங்க. ஏன்னா குழந்தைய பார்த்துக்கிட்டு படிக்கிறதுக்கு அந்த மாதிரி தான் அவங்களுக்கு டைம் இருக்கும். வீட்டு வேலை இந்த மாதிரி இது பண்ணுறதுக்கே அவங்களுக்கு டைம் இருக்கும். அந்த மாதிரி இருந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. படிப்பு நம்ம இதுக்காக தான் இது பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு இலக்கோ நிர்ணயித்து அந்த மாதிரிலாம் இருந்து படிக்கிறவங்களாம் இருக்காங்க. நம்ம வந்து எப்பயுமே அதான் ஏற்கனவே சொன்னதான், நம்ம முடியாததுக்கு ஒரு காரணத்தை தேடாதீங்க. உங்களால் முடியுன்றதுக்கு என்ன தேவை வேணும் அதை வந்து நீங்கள் இது பண்ண பாருங்கள். ஈஸியாக கிளியர் பண்ணலாம். இங்கே இருந்தால் தான் கிளியர் பண்ண முடியும், இங்கே படித்தா தான் கிளியர் பண்ண முடியும், இந்த எக்ஸாம் இங்கே இந்த லெவலில் நம்ம இருக்கணும் அப்படின்ற இதெல்லாம் கிடையவே கிடையாது. நமக்கு தேவை ஸ்கூல் புக் ரிலேட்டடான நாலேஜ். ஸ்கூல் புக்கில் இந்த group four எக்ஸாமுக்கு என்ன சிலபஸ் இருக்குது, அது என்ன தேவையோ அதை நம்ம இது பண்ணலாம். எங்கே இருந்தாலும் எப்போ என்ன பண்ணலாம், நம்ம ஈஸியாக group four எக்ஸாம் கிளியர் பண்ணலாம். அது இது வந்து நானும் இல்லை, நான் தான் சொல்கிறேன். ஏற்கனவே இந்த முதல் நாள் கவுன்சிலிங்கில் பார்த்தா அது ஒரு நூறு பேர் அவங்க வந்து என்னுடைய இதை க கண்ணை திறந்தாங்க. எங்கே இருந்தாலும் நம்ம என்ன பண்ணலாம், ஈஸியாக இது பண்ணலாம். அதுக்கடுத்து வந்து இந்த ஒரு ஒரு இன்ஸ்டியூட்டோடைய மாயை. ஒரு சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, இந்த இன்ஸ்டியூட்டில் மட்டும்தான் படிக்கணும், இங்கே படித்தா தான் இந்த எக்ஸாம் கிளியர் ஆகும், இங்கே படித்தா தான் இந்த எக்ஸாம் கிளியர் ஆகும். அதில் எனக்கு பெருசாக நம்பிக்கை கிடையாது. நான் பார்த்தவங்கள்ட்டேருந்தும் நான் அதை தான் எடுத்துக்கிட்டேன். எல்லாருமே வந்து ரொம்பவும் பே அதாவது ஃபினான்ஷியலாகவும் சரி, சமூக ரீதியாகவும் சரி, நிறைய ரொம்ப பேக்வேர்டாக இருந்தவங்களாம் என்ன பண்ணிருக்காங்க, படித்து இது பண்ணி வந்திருக்காங்க. அவங்களாம் வந்து இது பண்ணும்போது நான் எங்கேயும் வெளில போனதே கிடையாது, எங்கள் ஊருக்குள்ளே தான் இருப்பேன், இவன் வயல் வேலை பார்ப்பேன், நான் ச டைம் கிடைக்கும் போது ப படிப்பேன். அந்த மாதிரி பண்ணி கிளியர் பண்ணி வந்தவங்க நிறைய பேர் பண்ணுறாங்க. அந்த மாதிரி நான் ஒரு கோயம்புத்தூர்லேருந்து ஒரு பையனை இது பண்ணேன், திருப்பூர்லேருந்து ஒரு பையன் வந்து இது பண்ணிருந்தாங்க. அவங்களாம் சொல்லும்போது எனக்கு ரொம்ப இதாக இருந்துச்சு. ஓகே, நம்ம நம்ம வந்து நம்மளோட கஷ்டத்தை பெருசாக நினச்சி இது பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் அதை விட பெரிய கஷ்டத்தில் இருந்தெல்லாம் என்ன பண்ணுறாங்க, இப்போ படிச்சு இது பண்ணி வந்துகிட்டு இருக்காங்க. அதான் அப்துல் கலாம் கூட ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, நீ வந்து எதை கஷ்டம் நினச்சி நீ விடுறியோ அதை வந்து என்ன பண்ணுவாங்க, இன்னொருத்தன் அதை டெய்லி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல் தான் நம்ம வந்து நம்ம கஷ்டத்தை பெருசாக நினச்சி இது பண்ணிகிட்டு இருக்கோம். அது வந்து ஆனால் அதை விட பெரிய பெரிய கஷ்டத்தில் இருந்தவங்களாம் என்ன பண்ணுறாங்க, படித்து மேலே வந்திருக்காங்க. நம்ம வந்து என்ன பண்ணணும், நம்மளோட நாலேஜை வளர்கிறதுக்கு என்ன வழி, இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணுறதுக்கு நமக்கு என்ன தேவை, அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு மட்டும் பாருங்கள். நம்மளுடைய இங்கே இருக்கோம், நமக்கு அந்த சோர்ஸ் இல்லைன்றதை நினச்சி கவலைப்படாதீங்க. நமக்கான நாலேஜ் நம்ம வளர்த்துக்கிட்டோம்னாலே நம்ம எக்ஸாம் கண்டிப்பாக கிளியர் ஆகும். நம்ம இங்கே தான் படிக்கணும், இங்கே இது பண்ணால் தான் அப்படின்ற இதெல்லாம் வந்து ஒரு மொத்தமான ஒரு மித்தான். அது வந்து எதுவுமே வந்து என்ன கிடையாது, உண்மை கிடையாது. எங்கே இருந்தாலும் நல்லா படித்தா நம்ம கிளியர் பண்ணலாம். அதுக்கு நானும் ஒரு எக்ஸாம்பிள். ஏன்னா நான் வந்து இங்கே தான் இருக்கணும், நான் ஃபிக்ஸ் பண்ணது தான். சென்னை பக்கம் இல்லை பெரிய டவுன் பக்கம்லாம் போவேணாம், நம்ம ஊர்லேருந்து நம்ம கிளியர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். அதே போல் என்ன பண்ணிட்டேன், கண்டிப்பாக கிளியர் இந்த இந்த ரிசல்ட்னால எல்லோரும் இந்த இன்றைக்கி எங்கள் ஊரை இது பண்ணுற அளவுக்கு இது பண்ணுறாங்கன்னா நாளைக்கு நான் சொல்கிறது அதுதான். இதை இப்போ இதையும் தப்பாக எடுத்துக்கூடாது. அது வந்து விருதாச்சலத்துக்கு வந்தால் தான் பாஸ் பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணம் கிடையாது. நான் பண்ணதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருதாச்சலத்தில் இருந்தாலும் நான் பாஸ் பண்ணுறேன் இல்லையா, அப்போ விருதாச்சலத்தை விட ஒரு ரூரலான ஒரு இடம் இருந்தாலும் அங்கேயும் நீங்கள் கிளியர் பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வரணுங்கிறது தான் என்னோட இதுலேருந்து நீங்கள் எடுத்துக்கூடியதாக இருக்கணும். வீட்டிலேருந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம், அப்போ என்ன பண்ணுவார், ஸ்கூல் புக்கு மட்டும் படிச்சுட்டு இது பண்ணுறதா போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்கூல் புக் படிங்க, அதோடு சேர்த்து ப்ரீவியஸ் இயர் கொஷினை ஜெராக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அகாடமி இருக்குது இல்லைங்களா, அது வந்து ஆன்லைன் இதுதான், அது ஃபுல்லாமே ஃப்ரீ தான் இது பண்ணுறாங்க. அவங்க வந்து குரூப் ஃபோருக்கு இது பண்ணுறாங்க, குரூப் டூ மெயின்ஸுக்கு இது பண்ணுறாங்க, group1 மெயின்ஸுக்கு இது பண்ணுறாங்க, நீட் இப்போ வந்து நீட் எக்ஸாமுக்கு இது பண்ணிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் இந்த டிஇஓ எக்ஸாம் இதுக்கான மெயின்ஸ் இது பண்ணுறாங்க. இதெல்லாம் டே பை டே வந்து அவங்க கோஆர்டினேட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நம்ம வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம், நம்ம என்ன பண்ணிக்கிறோம், அவங்கள நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். நாளைக்கு நம்ம வளர்ந்துட்டு நாளைக்கு நம்ம நம்மளை மாதிரி கஷ்டப்படக்கூடிய இன்னொரு பத்து பேருக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், அந்த மாதிரி உதவிக்காரங்கள் நீட்ட போகிறோம், அவ்வளோதான். அப்போ நம்ம வந்து நமக்கு கை கொடுக்க நிறைய பேர் இருக்காங்க. நம்ம அந்த மேலே ஏறி வந்துட்டு நம்ம இன்னொரு நாலு பேர் கை கொடுக்குறோமாங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இல் இங்கே அதே போல் வந்து இந்த இன்ஸ்டியூட் போகணுன்றது கிடையாது. நீங்கள் வந்து வீட்டில் இருந்து படித்தாலுமே நல்லா எஃபெக்டிவாக படிங்க. நீங்கள் பண்ணக்கூடிய இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள நான் சொன்னதான் நம்மளோட செல்ஃப் analysis நமக்கு எப்போயுமே இருந்துக்கிட்டே இருக்கணும். நம்ம எங்கே போய் எப்படி பண்ணாலும் சரி தான் நம்மளோட செல்ஃப் analysis இது பண்ணணும். நிறைய பேர் சொல்லுவாங்களே, ஒரு அடுத்தவங்களுடைய நம்ம வந்து அடுத்தவங்களோட குறைகளை பார்க்கறத விட்டுட்டு நம்மள்ட்ட என்ன குறை இருக்குது, நம்ம அதை சரி பண்ணோம்னாலே என்ன பண்ணிடலாம், நம்ம வந்து நம்மளோட அடுத்த லெவலுக்கு போகலாம். நம்மளோட இம்ப்ரூவ்மெண்ட்டுங்கிறது நம்மளுடைய மிஸ்டேக்ஸை நம்ம கரெக்ட் பண்ணுறதெல்லாம் இருக்குது. அதுக்கு நம்மக்கிட்ட என்ன தப்பு இருக்குது, அப்போ நம்மளோட தப்பை நம்ம ப்ரிடிக்ட் பண்ணணும். அது ரொம்ப ஈஸி. இன்னும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கூட ஒருத்தன் தெரிஞ்சிட்டு இருக்கான், இல்லை எழுத்தாப்புல இருக்கான்னா அவன் வந்து இவன் இது வந்துட்டு இது சரி கிடையாது, அவன்கிட்ட அது சரி கிடையாதுன்னு சொல்லலாம். அது வந்து வாயில என்ன ஈஸியாக வந்து அடுத்தவங்களோட குறையை சொல்லலாம். ஆனால் நம்மளோட மிஸ்டேக் என்ன, நமக்கு ஏன் மார்க் குறையுது, நம்ம ஏன் நம்ம இது பண்ணுறோங்கிறது நம்மளோட செல்ஃப் analysis இல் தான் தெரியும். அதை இன்னொருத்தவங்க சொல்லி நமக்கு புரிய வைக்க முடியாது. அப்போது நம்மளுடைய செல்ஃபாக நம்ம என்ன பண்ணணும், என்ன மிஸ்டேக்ஸ் என்ன நம்மளோட இதுங்கிறத நம்ம கரெக்ட் பண்ணிட்டோம்னா நம்ம இம்ப்ரூவ் ஆகலாம். நீங்கள் வந்து வீட்டிலேருந்து படிக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் வந்து ஸ்கூல் புக்ஸ், அதுக்கடுத்து ப்ரீவியஸ் இயர் கொஷின், அதுக்கடுத்து டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் போல் இதெல்லாம் வந்து டெலகிராம்ஸில் அவங்க வந்து ஃப்ரீயாக கண்டக்ட் பண்ணுறாங்க. அப்போது அந்த மாதிரியான சேனல்ஸ் எல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், அவங்களோட இன்ஸ்டியூட்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு நல்லா படிக்க ஆரம்பிங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட analysis தான், சப்ஜெக்ட் ரீதியான analysis என்ன, ஒன்று ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கு, அடுத்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், அடுத்து ஏபிஜே அப்துல் கலாம், இந்த மாதிரியான இன்ஸ்டியூட் ஃபாலோ பண்ணுறீங்க. அதுக்கு அடுத்து தான் வந்து analysis பண்ணணும். எந்த சப்ஜெக்ட்ஸ்க்கு வெயிட்டேஜ் இருக்குது, எந்த சப்ஜெக்ட்ஸில் வந்து நம்ம நம்ம வீக்காக இருக்குன்ற analysis பண்ணணும். இந்த நாலும் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக என்ன பண்ணலாம், அஞ்சாவதாக நீங்கள் என்ன பண்ணலாம், உங்கள் ரிசல்ட்டை வந்து நீங்கள் எதிர்பார்க்குறத விட ஒரு நல்ல ரிசல்ட்டாக கண்டிப்பாக வரும். அதே போல் வந்து என்னோட இதில் பெரிய என்னோட சக்ஸஸ்க்கு மிகப்பெரிய காரணம்னா அது டெஸ்ட் பேட்ச் தான். ஏன்னா டெஸ்ட் ஏன்னா நான் கிட்டத்தட்ட எனக்கு என்னோட தெரிஞ்ச அளவில் ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது கேள்வி நூற்றம்பது கொஸ்டின் பேப்பர் வந்து போட்டிருப்பேன். இது ஃபுல் டெஸ்ட்டாக இல்லை, மொத்தமாக எல்லாமே யூனிட் டெஸ்ட் டெஸ்ட்டு அந்த மாதிரி சேர்த்து பண்ணும்போது ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது டெஸ்ட்டு போட்டிருப்பேன். கிட்டத்தட்ட நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது செப்டம்பர் ஒன்று அன்றைக்கி தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது group four நடந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நான் ஜிஎஸ் படிக்க ஆரம்பிச்சு ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டாக இறங்க ஆரம்பித்தேன். அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூலை இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட இடைப்பட்ட ஒரு மூணு வருஷத்தில் என்ன பண்ணுறோம், நிறைய டெஸ்ட் தான். கிட்டத்தட்ட நூறு நூற்றம்பது கேள்விகள் இது பண்ணுறோம். ஃபுல் டெஸ்ட்டாகவே ஒரு நாற்பதுக்கு மேலே இது பண்ணிருக்கலாம், நாற்பதுக்கு மேலே போட்டிருக்கேன். அப்போது அந்த மாதிரி டெஸ்ட்டு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். டெஸ்ட்டு போட்டு அதோட மிஸ்டேக்கை கரெக்ட். உண்மையிலே வந்து நான் படித்தது ஒரு பத்து பர்சன்ட்னா டெஸ்ட்டும் டெஸ்ட்டை கரெக்ட் டெஸ்ட்டில் உள்ள மிஸ்டேக்ஸை கரெக்ட் பண்ணது தான் எனக்கு இந்த ரிசல்ட்டுக்கு மிச்சம் தொண்ணூறு சதவீதம். எதுக்காக அப்படின்னு சொல்கிறீங்கன்னா, நான் என்னென்ன மிஸ்டேக்லாம் பண்ணணும், நான் மிஸ்டேக்ஸை கரெக்ட் பண்ண பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து எனக்கு எக்ஸாமில் வந்திருக்கு. நான் படித்து ஃபஸ்ட் டைமே படித்து ஞாபகம் இருந்து அதை எழுதுனதெல்லாம் வந்து ஒரு பத்து சதவீதம் தான் வந்துச்சு. ஆனால் நான் பண்ண மிஸ்டேக்ஸை கரெக்ட் பண்ணது பார்த்தீங்களா, அந்த கரெக்ட் பண்ண மிஸ்டேக்ஸ் வந்து நிறைய கை கொடுத்துச்சு. அந்த மாதிரியான கேள்விகள் வந்து திரும்ப திரும்ப வந்ததுனால நிறைய மார்க் எனக்கு ஸ்கோர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு.
கலைமகள் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, காட்டுமன்னார்கோயில்.